ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு தமிழுக்கான டெஸ்ட் பேட்ச் அக்டோபர் ரெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வாகை தமிழ் டெஸ்ட் பேட்சில் மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? முப்பத்தஞ்சு டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் நியூ புக்கும் கவர் ஆயிரும். இதை பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ புக்கு டேர்ம் வைஸில் நடக்கும். Sixth first term, second term, third term, இது மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு டேர்முக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டும் இருக்கும். எயித்து முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வரும். டென்த்து முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வரும். டுவெல்த்து முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வரும். ஓகேங்களா? இது எல்லாமே தமிழ் நியூ புக்கில் டேர்ம் வைஸ் உங்களுக்கு நடக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு தமிழ், தமிழ் நியூ புக் முடிஞ்ச உடனே உங்களுக்கு சிறப்பு தமிழ் இதில் கவர் ஆகும். ஓகேங்களா? அந்த ஷெடியூலில் சிறப்பு தமிழ் லெவன்த்து டுவெல்த்து ரெண்டுமே உங்களுக்கு கவர் ஆகிரும். அது இல்லாமல் கடைசியாக உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ் முடிஞ்ச உடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் நாலு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட் இந்த ஷெடியூலில் உங்களுக்கு கவர் ஆகும். இந்த Test Schedule டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெலிகிராம் குரூப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த டெலிகிராம் குரூப் வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் மட்டும் தான் ஷேர் பண்ணுவோம். இந்த ஷெட்யூல் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட் இருக்கும். ஃபீஸ் வந்து முந்நூறுரூபா. ஓகேங்களா? GPay number, PhonePe number six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஜிபே இல்லைன்னா ஃபோன்பேயில் த்ரீ ஹண்ட்ரட் ஃபீஸ் அனுப்பிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ டெலிகிராம்லேயோ அனுப்பலாம். டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு டெலிகிராமில் தான் நடக்கும். டெஸ்ட்டு வந்து இந்த ஷெடியூலில் இருக்கிற டேட் படி உங்களுக்கு நைட்டு செவன் தேர்ட்டிக்கு கொஸ்டின் பேப்பர் டெலிகிராம் குரூப்பில் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து டெலிகிராமில் தான் நீங்கள் கொஸ்டின் டவுன்லோட் பண்ணிக்கணும். வாட்ஸ்அப் கிடையாது. டெலிகிராமில் இந்த ஷெடியூல் இருக்கிற டேட் படி நைட்டு செவன் தேர்ட்டிக்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். எயிட் தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் கீ கொடுத்துருவோம். கீ கொடுத்ததுக்கப்புறம் நீங்களே கீயை வச்சு செக் பண்ணணும். செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா குரூப்பில் வந்து நம்ம ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அதில் உங்களுடைய ஓஎம்ஆர் சீட் அப்லோட் பண்ணணும். நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதும் அதில் அப்லோ அதில் அப்டேட் பண்ணணும். ஓகேங்களா? அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஒரு டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்துடும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நீங்கள் என்ன ரேங்கிங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த டெஸ்ட் டெஸ்ட்டு வந்து உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். டெஸ்ட்டு கொஸ்டின் வந்து பிடிஎஃபாக வரும். ஆன்சர் கீயும் உங்களுக்கு பிடிஎஃபாக வரும். டெலகிராமில் அனுப்புவோம். ஓகேங்களா? வாட்ஸ்அப் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஃபைல் மிஸ் ஆகாது. நீங்கள் மொபைல் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஃபைல் மிஸ் ஆகாது. டெலிகிராம் குரூப் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு அதில் எல்லா கொஸ்டினுமே இருக்கும், ஆன்சர் கீயும் இருக்கும். ஓகேங்களா? அதனால் மொபைல் ஏதாவது சேஞ்ச் ஆனாலோ மொபைல் ஏதாவது ப்ராப்ளம் ஆனாலோ நியூ மொபைல் சேஞ்ச் பண்ணும்போதும் உங்களுக்கு ஃபைல்ஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி லாஸ்ட் டேட்டு. அக்டோபர் ரெண்டாம் தேதி உங்களுக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். அதுக்குள்ளே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு ஜிபே இல்லை ஃபோன்பேயில் முந்நூறுரூபா அனுப்பிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இந்த test schedule model question paper வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவோம். அது வந்து ஏற்கனவே நம்ம வந்து டேர்ம் வைஸில் கண்டக்ட் பண்ண தமிழ் கொஸ்டின் தான். ஆனால் வந்து இப்போ வந்து புது கொஸ்டின் தான் எல்லாமே. ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலில் நம்ம கண்டக்ட் பண்ண டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின் இதில் ரிப்பீட் ஆகாது, எல்லாமே புதிய கொஸ்டின் தான். ஸோ நீங்கள் வந்து நம்மளுடைய பழைய ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஸ்டின் எல்லாமே புதுசு தான். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பழைய கொஸ்டின் ரிப்பீட் ஆகாது, எல்லாமே உங்களுக்கு புதிய கொஸ்டின் தான். இதில் சிறப்பு தமிழும் உங்களுக்கு கவர் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் டூ எக்ஸாமில் தமிழ் நியூ புக்கிலேருந்து எழுபது கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சிறப்பு தமிழ்லேருந்து பத்து கொஸ்டின். ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ் ஓல்டு புக்கிலேருந்து இருபது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தமிழ் ஓல்டு புக் வந்து இந்த ஷெட்யூலில் நம்ம கவர் பண்ணி தரல. ஏன்னா இதில் தமிழ் ஓல்டு புக்கும் இன்க்ளூட் பண்ணோன்னா இன்னும் ஷெட்யூல் ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து செவன் மந்த்துக்கு நம்ம ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். நம்ம அடுத்து ஆனுவல் பிளானர் எப்படி வருது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஓல்டு புக் வந்து செப்பரேட்டாக ஒரு ஷெட்யூல் வேணால் அது தனி பேட்சாக நம்ம கண்டக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது எல்லா ஸ்டாண்டர்ட்லேருந்தும் கொஸ்டின் எடுத்திருக்காங்க. ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஸ்டாண்டர்டும் ஸ்கிப் பண்ண முடியாது. ஸோ அது நம்ம டேர்ம் வைஸில் படிச்சாகணும். ஸோ அதை வந்து நம்ம இதே இதில் ஓல்டு புக்கும் டேர்ம் வைஸில் ஒவ்வொரு டேர்மாக நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா ஒரு ஷெட்யூல் ரொம்ப லென்த்தாக போகும். ஓகேங்களா? நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் தமிழ் ஓல்டு புக் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல்லே பாருங்கள், நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து ஓல்டு புக்கு ஃப்ரீயாக அப்லோட் பண்ணியிருக்கோம். பிடிஎஃபாகவே கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம சேனல் வீடியோஸில் போய் நீங்கள் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓல்டு புக்கு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே ஃப்ரீயாகவே கிடைக்கும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓல்டு புக்கு இந்த ஷெடியூலில் உங்களுக்கு கவர் ஆகாது, நியூ புக் ப்ளஸ் சிறப்பு தமிழ் மட்டும் கவர் ஆகும். ஓகேங்களா? ஓல்டு புக் வேணும் அப்படின்னா நம்ம இந்த பேட்ச் ஓரளவுக்கு நம்ம முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஓல்டு புக் செப்பரேட்டாக வேணால் ஒரு ஷெட்யூல் போட்டுக்கலாம். இந்த ஷெட்யூலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு நியூ புக்கும் சிறப்பு தமிழும் கவர் ஆகும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஓல்டு புக் படிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம சேனல் வீடியோஸில் போய் பாருங்கள், அதில் ஃப்ரீயாகவே கிடைக்கும். அந்த டெஸ்ட் கொஷினை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.